நாம் தமிழர் கட்சியின் மீதும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையின் மீதும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் அளவுக்கு அதிகமா வந்து இப்பொழுது விமர்சனங்களையும் வியூகங்களையும் வகுத்ததுன்னா, இவங்க ஒரு ரகசிய கூட்டம் போட்டிருக்கிறாங்க. இந்த ஐந்தாண்டுல திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனாயிரம் கோடியை நாம சுருட்டி விடலாம் என்ற எண்ணத்தோடு தான் ஆட்சி அரியணைக்கு வந்துச்சு. அப்ப என்ன பண்ணுச்சு? பரந்தூர்லயா கையெழுத்து போட்டுச்சு ஆறாயிரம் கோடி, டங்ஷனா கையெழுத்து போட்டுச்சு எட்டாயிரம் கோடி, அப்புறம் நியூட்ரினோவா கையெழுத்து போட்டுச்சு அத்தனாயிரம் கோடி, எல்லாம் பேசி வச்சுச்சு. அதானி துறைமுகமா மூவாயிரத்தி ஐநூறு கோடி எல்லாம் பேசி கைமாறுற நேரத்துல சீமான் உள்ளுக்கு புகுந்துட்டாரு. டங்ஷன் மூவாயிரம் கோடி போச்சு, விமான பரந்தூர் விமான நிலையம் ஐயாயிரம் கோடி போச்சு, காட்டுப்பள்ளி துறைமுகம் விரிவாக்கம் ரெண்டாயிரம் கோடி போச்சு, இந்த இது கல்பாக்கம் அணுமின் நிலையம் விரிவாக்கம் ரெண்டாயிரம் கோடி போச்சு. இது எல்லாத்துல ஓடி போச்ச காரணம் யாருன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான். அப்ப என்ன பண்றது? நம்ம கிட்ட இருக்கிறது டாஸ்மார்க் மட்டும்தான். தயவு செய்து அதுல ஒரு ரெண்டாயிரம் கோடியை நீங்க அதிகமாகுனாதான் அடுத்து வர்ற அஞ்சு ஐந்து ஆண்டு கழிச்சு நம்ம ஏதாச்சும் காசு கொடுத்து நம்ம வாக்க வாங்கிடலாம் அப்படின்னா, இப்ப அதற்கும் நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் கேட்ட போட்டாங்க. போதையில் தள்ளாடும் தமிழகம்.